ஓம் சரவணபவா.
நமது வாழ்க்கையில் குருவருள் கிடைத்தால் திருவருள் கிடைத்துவிடும் என்று சித்தர்களும் ஞானிகளும் அருள்வார்கள். அப்பன் முருகன் குருவாக நின்று அருள்பாலிக்கும் அற்புத காட்சி. இதன் மூலம் ஒவ்வொருவருக்கும் திருவருள் கிடைக்க எல்லாம் வல்ல குருவாக நின்று அருள்பாலிக்கும் முருகனின் அருள். நமக்கு 1000 உறவுகள் நமக்கு இருந்தாலும் நம்முடன் எந்த உறவுகள் பயணம் செய்யும் என்று நமக்கே தெரியாது. ஆனால் நமக்கான சிறந்த உறவு நாம் வணங்கும் இறைவனே. அவன் ஒருவன்தான் நமது நல்லது கெட்டதை பற்றி யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டான். ஏனென்றால் நம்மை சரி செய்யும் உறவே அவர்தான். உண்மையெல்லாம் உண்மையாக இருப்பதில்லை, பொய்கள் எல்லாம் பொய்யாக இருப்பதில்லை. நமது நேரமும் காலத்திற்கும் தகுந்தாற்போல் சில நேரங்களில் உண்மைகள் பொய்யாக மாறுகின்றன, சில நேரங்களில் பொய்கள் உண்மைகளாக மாறுகின்றன. அதனால் எதுவும் நடந்துவிடலாம் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் காலத்தோடு கடந்து சென்றால் எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருளால் எல்லாமே சரியாகிவிடும் என்று நாம் நம்ப வேண்டும். நமது உள்ளம்தான் நமக்கு பெருங்கோயில், நமது உடம்பு ஆலயம், வாய்தான் கோபுரவாசல். அந்த வாசல் வழியாகத்தான் நம் உடலுக்கு தேவையான உணவுகளை நாம் உண்ணுகின்றோம். தேவையற்ற உணவை உண்டால் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். தேவையான நல்ல உணவை உண்டால் மட்டுமே நமது ஆரோக்கியம் மேம்படும். நமது உடலுக்கு நாமே எதிரியாக மாறக்கூடாது. இதில் இறைவன் என்ன செய்வான்? எல்லா செயலும் நமது செயலாகவே மாறுகின்றன. நாம் பொருட்களை வைத்து இங்கு யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்கக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் கோடான கோடி மதிப்புள்ள இந்த தேகத்தை எல்லோருக்கும் சமமாக அருளியுள்ளார். இதைவிட பொக்கிஷம் இந்த உலகில் ஏதுமில்லை என்று நாம் நினைத்தாலே யாருடன் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம்.
இந்த தேகத்தை சரியாக வைத்திருந்தாலே இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும்.
நேரமும் காலமும் சரியாக இருக்கும் நேரத்தில் ஏற்படும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சிறப்பாகவே அமையும். அதேபோல் நேரமும் காலமும் சரியில்லாத நேரத்தில் எது நடந்தாலும் நாம் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பொறுமையை கையாள வேண்டும். அதற்குத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லும் வார்த்தை, விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்று. நாம் பொறுமையை கடைபிடித்தால் மட்டுமே அந்த விதியை மதியால் வெல்ல முடியும். அன்பினால் எல்லாவற்றையும் அடையலாம் என்று இறைநிலை அருளுகின்றது. ஆனால் இது கலியுகம். பொருள் இருந்தால் மட்டுமே அன்பு எல்லோரிடத்திலும் வெளிப்படுகின்றது. பொருள் இல்லாதவர்களிடம் யாரும் அன்பு செலுத்துவதில்லை. இதுவே நிதர்சன உண்மை. இதை உணர்ந்தாலே இங்கு நாம் சிறப்பாக வாழலாம், யாரையும் எதிர்பார்க்காமல். வாழ்வில் நமது புறத்தோற்றத்தை சுத்தமாக வைப்பதால் நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லது என்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் நமது அகத்தை சுத்தமாக வைத்தால் மட்டுமே ஆண்டவனே நம்மை அரசாள்வான் என்று சித்தர்களும் ஞானிகளும் அருளுகின்றனர். அதேபோல் நமது எண்ணங்கள் அனைத்தும் எளிதாக நிறைவேறும் என்றும் அருளப்படுகின்றது. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல கந்தப்பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்வில் பொய்கள் அலங்காரமாக தோன்றும். அது ஒரு மாயை போன்றது. நீண்ட நாள் நிலைத்து நிற்காது. உண்மை அலங்காரமாக இருக்காது. ஆனால் அது ஒரு கசப்பான மருந்து போன்றது. அது வாழ்நாள் முழுவதும் நம்முடன் பயணிக்கும். எந்த சூழ்நிலையிலும் செதுக்கிய சிலை போன்று நிலைத்து நிற்கும் என்று அருளப்படுகின்றது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கந்த பெருமான் நமக்கு சொந்த பெருமானாக அருள் பாலிப்பார். ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவிமுருகன்.